பக்ரீத் திருநாள் தமிழகம் முழுவதும் உற்சாக கொண்டாட்டம். ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒன்று திரண்டு கூட்டு வழிபாடு. கொள்முதல் நிலையங்களில் 840 கோடி ரூபாய் மதிப்பிலான நெல் மூட்டைகள் சேதமடைந்ததற்கு தி.மு.க. அரசே பொறுப்பு என anbumani ramadoss குற்றச்சாட்டு. தனியார் நிறுவனங்களில் வேலை நேரத்தை 10 மணி நேரமாக உயர்த்த ஆந்திர அரசு முடிவு. தொழிற்சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு. குவாரி உரிமையாளர்கள் பூமி தாயின் மார்பை அறுத்து ரத்தத்தை குடித்து வருவதாக சென்னை உயர்நீதிமன்றம் வேதனை. RCB வெற்றி கொண்டாட்டத்தின் போது 11 பேர் உயிரிழந்ததன் எதிரொலி. கர்நாடக மட்டைப்பந்து வாரிய செயலாளர், பொருளாளர் பதவி விலகல். கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் கர்ப்பிணி பெண்கள் முகக்கவசம் அணியுமாறு தமிழக நலவாழ்வுத்துறை அறிவுறுத்தல். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புக்கான கலந்தாய்வுக்கு 3,02,374 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல். கோவில்பட்டி அருகே துணை மின் நிலைய எண்ணெய் கிடங்கில் பயங்கர தீ விபத்து. கரும் புகை சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதி. ஈரோட்டில் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட 2 இளைஞர்கள் கைது. 20 மாத்திரைகள், 5 ஊசிகள் பறிமுதல். தமிழகத்தில் 10, 11, 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.